வாழ்க வளமுடன். ஒருவருக்கு தீட்சையும் ஆக்கினை தவமும் தரும் உண்மை ரகசியம் என்ன என்பதை பார்க்கலாம். முதலில் யோகம் என்றால் மனதை நெறிப்படுத்தும் பயிற்சி என்று அர்த்தமாகிறது. குண்டலினி என்றால் உயிராற்றலின் திணிவு என்றும் அர்த்தமாகிறது. வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தமிழில் மனவளக்கலை என்று அழகாக சொல்லுகிறார். சாதாரணமாக இந்த குண்டலினி சக்தி மூலாதார மையத்தில்தான் இருக்கும். இதை ஆக்கினை மையத்தில் ஏற்றுவதே தீட்சையாகும். அங்கேயே இருந்தால் நமக்கு என்ன மாதிரியான வாழ்வு கிடைக்கும் என்று அறிவோமா? இதோ.
சராசரி மனிதனுக்கு வாழ்க்கை எப்படி? அன்றாட வாழ்வு அனுபவங்களும் அதில் குழப்பங்களும் மயக்கங்களும் உள்ள வாழ்க்கைதான் வாழ முடியும். நான் யார்? எதற்காக பிறந்தோம்? இந்த இயற்கைக்கும் எனக்கும் ஏதேனும் தொடர்பு உள்ளதா? பிறப்புக்கு முன் எங்கே இருந்தோம்? இறந்த பிறகு எங்கே போகிறோம்? பிறப்பும் என்பதும் இறப்பு என்பதும் என்ன? அதுபோல வாழும் இந்த வாழ்க்கை என்பதும் என்ன? என்னோடு வாழும் இந்த மனிதர்களும் யார்? தெய்வீகம் என்பது என்ன? இறை என்பது என்ன? என்ற கேள்விகளுக்கும் விடை அறிய ஆர்வமோ முயற்சியோ இருக்காது.
இதை ஆணவம், கன்மம், மாயை என்று சொன்னார்கள். இதை தமிழில் தன்முனைப்பு, பழிச்செயல் பதிவு, மயக்கம் என்று விளங்கிக் கொள்ளலாம். தன்முனைப்பு என்றால் தன்னை தனியாக பிரித்து நான் தான் இங்கே என்ற ரீதியில் செயல்படுவதாகவும், பழிச்செயல் என்றால் இயற்கைக்கு மாறாக விருப்பம் போல செயல் செய்து அதனால் எழும் விளைவில் சிக்கி தானே துன்புறுவதும் மற்றவர்களை துன்புறுத்துவதும் ஆகும். மயக்கம் என்றால் தான் யார் என்று அறிந்து கொள்ளாமலேயே ஏதோ பிறந்தோம், வாழ்ந்தோம், இறப்போம் என்று வாழ்வதாகும். இது சரியானது இல்லையே.
உலகில் பிறந்த மனிதன் தன் வாழ்நாளுக்குள்ளாக உண்மையறிய வேண்டுமே. அதற்காகவே யோகம் உதவுகிறது. தன்னை அறிந்த மகான், ஞானி, குரு, ஆசிரியர் உண்மை விளக்கம் பெற விரும்பும் ஒரு மனிதனுக்கு பிறந்து வாழும் இந்த மனிதன் இப்பிறவியிலேயே உய்ய வேண்டும் என்ற விருப்பம் கொண்டு உயிராற்றல் சக்தியை மூலாதார மையத்திலிருந்து ஆக்கினை மையத்திற்கு ஏற்றித் தருவதே தீட்சை என்ற உயர்ந்த மகத்தான செயல்பாடாகும். இந்த தீட்சை ஸ்பரிச தீட்சை என்று தொட்டுத் தரும் தீட்சையாக மலர்ந்திருக்கிறது. அதுவே ஆக்கினை தவமும் ஆகும்.
இந்த ஆக்கினை தவம் அஷ்டாங்க யோகத்தின் ஏழாவது நிலை. இராஜயோகம் என்பதும் இதுவே. ஆக்கினையே இறையுணர்வுக்கான வாசல் என்றும் சொல்லலாம். மனம் ஆக்கினையில் ஒடுங்கி நிற்க பழகிவிட்டால் புற உலகில் மனம் லயித்து நிற்பதிலிருந்து விளக்கம் பெறும். ஐம்புலன்கள் வழியாக ஓடிக்கொண்டே இருக்கிற மயக்கம் தெளிவாகும். தன்னையேதான் கவனிக்கவும் மனம் பழகிவிடும். தன்னை யாரென்று அறிய மனமே நமக்கு துணையாக இருந்தும் உதவும். அக்காலம் போல கடினமில்லை, மிக எளிதே. குருவருள் போற்றி ஆக்கினை தவம் இயற்றி உயர்வோம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.